நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சீலோ ப்ரைமரு. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியருக்கு இன்டீரியருக்கு அடிச்சுக்கலாம். 5 வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி. ஈரத்தை கண்ட்ரோல் பண்ணிடும். உங்களுக்கு வந்து அந்த வீட்டுகளில் ஈரம் அடிக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரைமர் நல்லா வந்து கிரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 120 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஏரியா கவரேஜ் கிடச்சிட்ருக்கு. ஆனால் நம்ம ப்ரைமர் அடிச்சுட்டு 5 வருஷம் வெளியே அவுட்ரு வெளிப்புற சுவரை அப்படியே விட்டுறலாம். எமர்சன் அடிக்கணும் அடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே படிக்கலாம். இதை வாங்கி அடிக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா மதிலுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் ப்ரைமரு. இது வந்து ஒரு லிட்டருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஏரியா கவரேஜ் கிடச்சிட்டு இருக்குது இந்த ப்ரைமரு. இது வந்து 2 in 1, அதாவது வெளிப்புற சுவர் கிடச்சிக்கலாம், உள்ளே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் நம்ம பெயிண்ட் அடிக்கலை வீட்டுக்கு வெளியேன்னா ப்ரைமரை மட்டும் அடிச்சுட்டு நம்ம நிப்பாட்டினாலே போதும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் போயிட்டுருக்கும். ஈரத்தன்மையை வந்து மெயினாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடுது. இந்த மாதிரி பட்டி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிட்டு இந்த டஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரைமர் அடிச்சுட்டு இதுக்கு மேலே எமர்ஷன் பண்ணும்போது நல்லா வந்து கிரிப் இருக்கும். மெயினாக வந்து இந்த ஈரம் வந்து உங்களுக்கு ஈரத்தன்மையில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து மேக்ஸிமம் லாக் பண்ணிடுது. இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணிட்டோம், இது உணர விட்டு உங்களுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் இதோட பிரைட்னஸ் எப்படி இருக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டிக்கு வாங்கிக்கலாம் நண்பர்களே, பெயிண்ட் நண்பர்களே, ஒரு 300 ரூபா தான் வரும். வேலை ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஷார்ட்டாகவும் இருக்கும். ஒரே பத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பத்தி போட்டுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. இப்போ இதோட சைனிங்கை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிரேமரோட சைனிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் அந்த பிரேமர் உருட்டலை, இது எப்படி உருட்டிருக்கோம் பாருங்கள். இந்த சைடு ஷைனிங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். உருட்டும் போதே நீங்கள் பார்க்கலாம். அப்போ மதுருக்கு எப்படி சேஃப்டியாக இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. இவ்வளவு சைனிங் இருக்கும்போது உங்களுக்கு முதல்ல நம்மளுக்கு டஸ்ட்டு போட்டாலும் அழகாக வந்து ஒரு மழையோ இல்லை நம்ம வந்து நம்ம லைட்டாக வாஷ் பண்ணால் வாஷ் பண்ணிக்கலாம். மழை பெஞ்சாலே உங்களுக்கு வந்து அது அழகாக கழுவி கீழே கொண்டு போயிடும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அங்கிட்ட ப்ரைமர் வச்சுட்டு இங்கிட்ட ப்ரைமர் அடிக்கலை. இது பாருங்கள், சைனிங் இல்லாமல் இருந்தால் நல்லா சைனிங் இருக்கு பாருங்க. இப்போ பாருங்கள், கண் கூட பார்க்கலாம் நீங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா 2 in 1, interior plus exterior. Shining தெரியுதா நண்பர்களே? எவ்வளோ ஷைனிங் இருக்குது பாருங்கள். உருட்டாத ஏரியாவை பார்த்துக்கோங்க. இது உருட்டலை, அது வந்து நம்ம ரோலர் போட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு கண் முன்னாடி காட்டுற பாருங்க, எவ்வளோ சைனிங் இருக்குன்னு பாருங்கள். உருட்டுனோன்னே இவ்வளோ சைனிங் இருக்கும்போது உங்களுக்கு மதிலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டஸ்ட்டே படியாது. மழை வந்துன்னா அழகாக வந்து வெளியே போகிற சுவர்லேயும் சரி அழகாக கழுவி கீழே கொண்டு போயிடும். இந்த ப்ரைமரோட பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் கொடுக்குறாங்க. Interior plus exterior. இப்போ நம்ம உருட்டாத ஏரியாவில் நீங்கள் பார்க்கலாம். இது உருட்டலை, ப்ரைமர் உருட்டலை, அது உருட்டிருக்கு. ஷைனிங்கை பாருங்கள் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கெட்டுக்கு 15 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கவரேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏரியா கவரேஜ் கிடைக்கும் இந்த ப்ரைமரில். இந்த மாதிரி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம எமர்ஷன் பண்ணும்போது பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ ஷைனிங் இருக்குன்னு. நம்ம சேனலை இதை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ரோலர் வந்து நல்லா நைஸான ரோலரை வாங்கி இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப பாஞ்சு உள்ளது வந்து நம்ம அந்த ரோலர் வாங்கிடக்கூடாது 4 இன்ச்சில். சைனிங்கை நீங்கள் உங்கள் கண் முன்னாடி பார்க்கலாம் எவ்வளோ சைனிங் இருக்குன்னு. இது வெறும் நார்மல் ப்ரேமர் மட்டும்தான் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எமர்ஷன் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா பெர்ஜரில் சீலோ ப்ரேமர் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கண்ணில் எவ்வளோ எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குன்னு பாருங்கள் இந்த ப்ரைமரு.